அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹாய் டு எவ்ரி ஒன். வணக்கம் சகோதர சகோதரிகள், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீங்க எல்லாருமே ரொம்ப நாளா கேட்டுட்டு இருந்த Kashmiri style authentic Kashmiri kahwa tea எப்படி செய்யறது அப்படின்னு நான் இன்னைக்கு உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போறேன். இந்த டீ ரெசிபி நானா வந்து சொல்லி கொடுக்கலங்க. காலையிலேயே நம்ம இருக்க pulwama வில்லேஜ்ல என்னோட ஃப்ரெண்டு வீட்டுக்கு போய் அவங்க கிட்ட kashmirikahwa tea வந்து எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும், அதுக்கு தேவையான இன்கிரீடியன்ட் என்ன அப்படின்னு எல்லாத்தையும் வந்து தெளிவா அவங்க என் கண்ணு முன்னாடியே தான் செஞ்சு காமிச்சாங்க. அது எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்து உங்களுக்கு நான் இன்னைக்கு காஷ்மீரி ஸ்டைல்ல kahwa tea வந்து செஞ்சு காமிக்க போறேன். இந்த காஷ்மீரி டீ செய்யறதுக்கு நம்ம வீட்டுல இருக்க பொருட்கள் மட்டுமே தேவையானதுங்க. என்ன எக்ஸ்ட்ரா வந்து குங்குமப்பூ மட்டும்தான் தேவைப்படும். குங்குமப்பூ வந்து இவங்க authentic ஸ்டைல்ல வந்து செய்யும் போது குங்குமப்பூ வந்து சேர்த்து தான் செய்வாங்க. இப்ப வீட்டுல நமக்கு வந்து டெய்லி வேணும், வெயிட் லாஸ்க்கு வந்து நம்ம இந்த kahwa டீயை வந்து ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படிங்கிற பட்சத்துல குங்குமப்பூ இல்லாமலும் நம்ம இந்த டீ வந்து ப்ரிப்பேர் பண்ணலாம். இப்ப வாங்க காஷ்மீரி ஸ்டைல்ல kahwa tea எப்படி செய்யறது அப்படின்னு பாத்துடலாமா? இப்பங்க காஷ்மீரி ஸ்டைல்ல kahwa tea செய்யறதுக்கான இன்கிரீடியன்ட் என்னென்ன அப்படின்னு பாத்துடலாம். ஏலக்காய் வந்து ஏழு ஏழு ஏலக்காய் வந்து எடுத்திருக்கேன். பட்டை வந்து ஒரு ஆறு ஏழு துண்டு குட்டி குட்டியா வந்து உடைச்சி எடுத்திருக்கேன். இது கூட வந்து பாதாம் வந்து ஒரு நாலு பாதாம் வந்து எடுத்திருக்கேன். அது கூடவே சாஃப்ரான். இந்த சாஃப்ரான் வந்து நம்ம ஏற்கனவே வந்து நம்ம சேனல்ல ஒரு வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருப்போம். சாஃப்ரான் அங்கே பாம்பூருக்கு போய் அப்போ போகையில் அந்த ஆன்ட்டி வந்து கொடுத்துருப்பாங்க சாஃப்ரான். அந்த சாஃப்ரான் தான் இது. இது வந்து ஒரு அஞ்சு ஆறு அவ்வளோதாங்க. சில பேர் வந்து இதில் மிளகு வந்து சேர்த்து செய்வாங்க, சில பேர் டீ பவுடர் வந்து சேர்த்து செய்வாங்க. ஆனால் kashmiristyle ஆத்தென்டிக்காக இப்போ நான் சொன்னேன்ல எங்கள் kashmiri friend அவங்க கிட்ட கேட்டேன் அப்படின்னு, அவங்க வந்து என் கண்ணு முன்னாடி தான் ப்ரிப்பேர் பண்ணி காமிச்சாங்க. ஆனால் அவங்க சொன்னதே இது மட்டும்தான் வந்து நாங்கள் பழைய காலத்துலேருந்து kahwa டீக்கு சேர்க்கறதுக்கான இன்க்ரீடியன்ட், இது மட்டுமே சேர்த்தாலே போதும் அப்படின்னு. இது எல்லாமே நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருள் தான். என்ன இந்த சாஃப்ரான் மட்டும் நம்ம வெளியே வாங்குறது மாதிரி இருக்கும், மற்றபடி எல்லாமே நம்ம வீட்டில் உள்ள பொருள் தான். இந்த இன்க்ரீடியன்ட் கூட நம்ம டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி சுகர் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். நான் என்ன அப்படின்னு உங்களுக்கு சொல்கிறேன். அதே மாதிரிங்க இன்னைக்கு இந்த kahwa tea வந்து இந்த மாதிரி கிளாஸ் பவுலில் தான் நான் ப்ரிப்பேர் பண்ணி காமிக்க போகிறேன். ஏன் அப்படின்னா இந்த kahwa tea அப்போ தான் உங்களுக்கு விசிபிளாக வந்து இருக்கும். அதனால தான் நான் கப் வந்து எடுக்கல. சரி இதுலேயே வந்து சொல்லி காமிக்கலாம் அப்படின்னு. ஏன் இந்த இடுக்கி வந்து தேவைப்படும். ஏன் அப்படின்னா இந்த இன்க்ரீடியன்ட்லாம் இருக்குல்ல, இதையெல்லாம் வந்து இடுக்கியில் வச்சு இடிச்சு தான் இங்கே kashmir இல் உள்ளவங்க kahwa tea வந்து ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. சரி அப்படிங்கிற பட்சத்தில் இதுலேயே வந்து நம்மளும் இடித்து சொல்லி காமிக்கலாம். சில பேர் வந்து மிக்சர் ஜாரும் யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் authentic ஸ்டைலில் செய்யும்போது இதுதான் வந்து அவங்க யூஸ் பண்ணி செய்வாங்க. அதுக்காக தான் சரி இதுலேயே உங்களுக்கு சொல்லி காமிக்கலாம் அப்படின்னு. இப்போ வாங்க காஷ்மீரி ஸ்டைலில் kahwa tea வந்து ப்ரிப்பேர் பண்ணிடலாம். kahwa tea prepare பண்ணுறதுக்காக ஒரு க்ளீனான கண்டெய்னர் வந்து எடுத்திருக்கேன். இன்றைக்கி kahwa tea நான் ரெண்டு பேருக்கு தான், எனக்கும் என்னோட ஹஸ்பண்டுக்கு தான் செய்ய போகிறேன். அப்படிங்கிறதுனால இந்த பவுலில் நான் சொன்னேன்ல டிரான்ஸ்பரண்டாக தெரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த கண்ணாடி பவுல் வந்து நான் எடுத்திருக்கேன். மூணு பவுல் வந்து தண்ணி சேர்க்க போகிறோம். இந்த மூணு பவுல் தண்ணி வந்து ரெண்டு பவுலாக வத்துற வரைக்கும் நம்ம இதை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு பாயில் பண்ணணும். இப்போ நான் ஒரே ஒரு பவுல் தான் தண்ணி வந்து சேர்த்துருக்கேன். மிச்சம் ரெண்டு பவுல் தண்ணி வந்து சேர்த்துடலாம். கேஸ் வந்து ஆனில் தான் இருக்குது. இது வந்து ரெண்டாவது பவுல் தண்ணி.
அதே மாதிரி மூணாவது பவுல், ரெண்டு பவுல் தண்ணி நம்ம ஏற்கனவே சேர்த்தாச்சு. இது மூணாவது பவுல் தண்ணி. தண்ணி அந்த சைடு கொதிக்கிறதுக்கு முன்னாடி இந்த இன்க்ரீடியன்ட் எல்லாத்தையும் நம்ம இடிச்சு வச்சிடலாம். அப்பதான் தண்ணி கொதிச்சதுக்கு அப்புறமா நம்ம சேர்க்கறதுக்கு வசதியா இருக்கும். இப்போ இந்த இன்க்ரீடியண்ட்டை வந்து நம்ம இடிச்சிடலாம். இதுல நம்ம சேர்த்துருக்கிறது ஏலக்காய், அது கூட பட்டை, பாதாம், குங்குமப்பூ வந்து தனியாக தான் இருக்குது. இதை நம்ம வந்து லாஸ்ட்டாக தான் சேர்க்கணும். குங்குமப்பூ வந்து தண்ணி கொதிக்கையில சேர்க்கணும். பாதாம் வந்து டீ வந்து ப்ரிப்பேர் ஆனதுக்கு அப்புறமா ஃபைனலாக கடைசியாக தான் சேர்க்கணும். அதுக்காக தனியாக வந்து எடுத்து வச்சாச்சு. இப்போ இடுக்கி யூஸ் பண்ணி நம்ம சேர்த்துருக்கோம்ல ஏலக்காய், அது கூட பட்டை, இது ரெண்டையும் ஒன்றும் பாதியுமா இடிச்சு எடுத்துடலாம். இங்கே பாருங்களேன், நம்ம சேர்த்தோம்ல இந்த இன்க்ரீடியன்ட் வந்து நான் ஒன்றும் பாதியுமாக தான் உடச்சி எடுத்திருக்கேன். ஃபுல்லாக வந்து உடச்சி எடுக்கலை. இப்போ இதான் தண்ணி அந்த சைடு வந்து கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம சேர்த்துடலாம். தண்ணி வந்து கொதிச்சு வந்துட்டு இருக்குல்ல, இப்போ நம்ம இடித்த இன்க்ரீடியண்ட்டை இதில் சேர்த்துடலாம். இது கூடவே சாஃப்ரானையும் சேர்த்துடலாம். ரொம்ப வந்து இடிச்சிடக்கூடாது, இந்த அளவுக்கு இடிச்சாலே போதுமானது. இதில் வந்து நம்ம சேர்த்துருக்கிறது இன்னொரு வாட்டியும் சொல்லிடுறேன், ஏலக்காய், பட்டை, அது கூட சாஃப்ரான். தண்ணி வந்து நம்ம சேர்த்த அளவு மூணு பவுல் தண்ணி. மூணு பவுல் தண்ணி வந்து ரெண்டு பவுலாக வற்றணும். அந் அது வரைக்கும் லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம இதை பாயில் பண்ணி எடுத்துடலாம். இதை நான் லோ ஃப்ளேமில் வச்சு தான் பாயிலாக விட்டுருக்கேன். இது கூட நம்ம டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி சுகர் வந்து சேர்க்கணும். சுகர் வந்து ஃபைனலாக தான் சேர்க்கணும். நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சிருக்கோம்ல ஆல்மண்ட், ஆல்மண்ட் வந்து சும்மா டெக்கரேஷனுக்காக தான். இல்லை அப்படின்னா நீங்கள் அதை கூட ஸ்கிப் வந்து பண்ணிக்கலாம். இது வந்து உங்கள் authentic ஸ்டைலில் வந்து, ஏன்னா kashmir இல் சொல்லவே வேணாம், ஆல்மண்ட் எல்லாமே ஈஸியாகவே கிடைக்கும். உண்மையாங்க இந்த kahwa டீயோட ஸ்மெல் வந்து வந்துருச்சு. எனக்கு எப்படி இந்த kahwa tea தெரியும் அப்படின்னா, நானுமே இது வரைக்கும் kahwa tea வந்து குடிச்சது கிடையாது. நம்ம ஏற்கனவே சாஃப்ரான் வீடியோ வந்து ஷூட் பண்ண போனோம்ல, அப்போ வந்து அங்கே உள்ள ஒரு பிரதர் வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருந்தாங்க, அவங்க தான் கொடுத்தாங்க. அப்போ குடிச்ச அதே அந்த ஸ்மெல் வந்து இப்போ எனக்கு வந்துட்டு இருக்கு. பாருங்களேன், இப்போ kahwa டீயோட கலர் வந்து வந்துட்டு இருக்கா. நம்ம ஃபர்ஸ்ட் இந்த இன்க்ரீடியன்ட் எல்லாம் சேர்த்தோம்ல, அப்போ வந்து இந்த கலர் வந்திருக்காது. இந்த தண்ணி வந்து வத்த வத்த தான் கலர் வந்து ப்ரொடியூஸ் ஆகும். பாருங்களேன், உண்மையா ஸ்மெல் வந்து சூப்பரா இருக்குங்க. அதே மாதிரி உங்ககிட்ட இன்னொன்னு சொல்லியே ஆகணும், என்கிட்ட வந்து இந்த இடுக்கி வந்து கிடையாது. நான் உங்களுக்காக காலையிலேயே வந்து என்னோட kashmiri friend வீட்டுக்கு போயிட்டு kahwa tea உங்களோட ஸ்டைல்ல நீங்க எப்படி செய்வீங்க, ஏன்னா என்னோட சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து என்கிட்ட கேட்டுட்டே இருக்காங்க, நீங்க சொல்லி கொடுங்க அப்படின்னு. ஒரு மணி நேரம் அவங்க வீட்லயே இருந்து அவங்க என் கண்ணு முன்னாடியே வந்து செஞ்சு காமிச்சாங்க. kashmirikahwa tea வந்து நாங்க இந்த மாதிரி தான் செய்வோம், இந்த இடுக்கியை வச்சு இடிச்சு தான் செய்வோம் அப்படின்னு. அதனால இந்த இடுக்கியும் அவங்க வீட்டுல இருந்து எடுத்துட்டு வந்துட்டேன். ஏன்னா என்கிட்ட வந்து இந்த இடுக்கி கிடையாது. நான் ஏதாவது கிரைண்ட் பண்ணணும் அப்படின்னா மிக்சர் ஜார்ல தான் வந்து கிரைண்ட் பண்ணுவேன். அப்படிங்கிறதுனால நம்ம இன்னும் வாங்கலைங்க. இனிமே வந்து வாங்கணும் நான் நினைக்கிறதா வாங்கணும் வாங்கணும்னு, ஆனா மறந்துடுறது.
அதோட எடுத்துட்டு வந்தாச்சு. இப்போ இதையும் வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டு உங்ககிட்ட திரும்ப கொடுக்கணும். ஏன் இதை வந்து நான் உங்ககிட்ட சொல்றேன் அப்படின்னா, ஏன்னா நீங்க எல்லாருமே கேட்டுட்டே இருந்தீங்க காஷ்மீரி ஸ்டைல்ல authentic ஸ்டைல்ல kahwa tea வந்து எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்னு. இப்போ நானுமே நிறைய வீடியோ பார்த்துருக்கேன். அதுல சில பேர் வந்து மிளகு, டீ பவுடர் இதெல்லாம் கூட கலந்து செய்வாங்க. என்னோட ஃப்ரெண்டு அவங்க கிட்ட கேட்டதுக்கு அவங்க சொன்னாங்க, காஷ்மீரி ஸ்டைல்ல நாங்க பழைய காலத்துல இருந்து ட்ரை பண்றது இது மட்டும்தான். மிளகா, இந்த டீ லீஃபா இதெல்லாம் வந்து நாங்கள் சேர்க்கவே மாட்டோம். இதெல்லாம் வந்து இப்போ வந்தது தான். அதுக்கு முன்னாடி நாங்கள் காஷ்மீரி ஸ்டைலில் kahwa tea prepare பண்ணையில இந்த இன்க்ரீடியன்ட் மட்டும்தான் வச்சு நாங்கள் ப்ரிப்பேர் பண்ணுவோம் அப்படின்னு. அதனால தான் எல்லாத்தையும் வந்து கிளியராக அவங்க கிட்ட இருந்து கற்றுக்கிட்டு உங்களுக்கு வந்து சொல்லி கொடுத்துருக்கேன். நீங்களும் வந்து கட்டாயம் ட்ரை பண்ணுங்க. இதையும் வந்து அவங்க வீட்டில இருந்து எடுத்துட்டு வந்துட்டேன். ஏன்னா authentic ஸ்டைலில் வந்து நம்ம சொல்லி கொடுக்கையில எல்லாமே கரெக்டாக இருக்கணும் அப்படிங்கிறதுனால உங்க மூலமாக தான் இன்னைக்கு நான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து kahwa tea prepare பண்ணியிருக்கேன். இப்போ சுகர் வந்து நம்ம டேஸ்ட்டுக்கு ஏற்ப சேர்த்துக்கலாம். நம்ம வீட்டில் அதி அதிகமாக சுகர் வந்து சேர்க்க மாட்டோம் அப்படிங்கிறதுனால இந்த ரெண்டு ஸ்பூன் வந்து சுகர் போதுமானது. இப்போ நீங்கள் வந்து சுகர் விரும்பி குடிப்பீங்க அப்படின்னா எக்ஸ்ட்ரா கூட சேர்த்துக்கலாம். இப்போ சுகர் வந்து கரையட்டும். கரைஞ்சதுக்கு அப்புறமா கேஸை வந்து ஆஃப் பண்ணிட்டு சர்வ் பண்ணிடலாம். சுகர் கரைஞ்சிருச்சுங்க. நான் கேஸையும் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ நம்ம இதை பவுலுக்கு வந்து மாற்றிடலாம். ட்ரே வந்து எடுத்து ரெண்டு பவுல் வந்து வச்சாச்சு. இன்னொரு ஒரு வேலை இருக்குது. என்ன அப்படின்னா, நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சிருந்தோம்ல ஆல்மண்ட், ஆல்மண்ட்டை வந்து இடித்து நம்ம டெக்கரேஷனுக்காக சேர்த்துடலாம். இது வந்து authentic ஸ்டைலில் நம்ம செய்கிறதுனால தான் நான் சேர்த்துருக்கேன். இப்போ நீங்கள் ரெகுலர் யூசேஜுக்காக வீட்டில் செய்கிறீங்க அப்படின்னா ஆல்மண்ட் கூட நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இதை இடிச்சிடலாம். இடித்த ஆல்மண்ட்டை ஷிஃப்ட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம kahwa டீயை வந்து பவுலுக்கு மாற்றிடலாம். அங்கே மாஸ்டரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு வந்து கொடுத்துடலாம். இதை வந்து நம்ம ஃபில்டர் பண்ணணும் அப்படின்னா ஃபில்டர் பண்ணிடலாங்க. ஆனால் எனக்கு ஃபில்டர் பண்ண விருப்பம் இல்லை. நம்ம குடிக்கையில் வந்துச்சு அப்படின்னா எடுத்து போட்டுற வேண்டியதான். இது ரெண்டாவது பவுல். ஏன்னா உங்களுக்கு கிளியராக தெரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் வந்து இந்த பவுல் வந்து எடுத்தது, கண்ணாடி பவுல். ஏன்னா கொஞ்சம் டிரான்ஸ்பரண்டாக இருக்குமே, உங்களுக்கும் வந்து கிளியராக இது வந்து தெரியணும் அப்படிங்கிறதுக்காக. இப்போ நம்ம டேஸ்ட்டுக்காக ஆல்மண்ட் வந்து சேர்த்துடலாமா? ஆல்மண்ட் வந்து நம்ம இடித்து வச்சிருக்கிறது தான். இதுதான் வந்து நானே வீட்டில் ஃபஸ்ட் டைம் வந்து ட்ரை பண்ணுறது. எல்லாமே உங்களால் தான். சேர்த்தாச்சு. இப்போ ஒன்று இங்கிட்டு ஓடியாச்சு. காஷ்மீரி ஸ்டைலில் நம்ம வீட்லேயே ரெடி பண்ண kahwa tea சூப்பராக வந்து ரெடியாக இருக்குங்க. ஸ்மெல்லுமே சூப்பராக இருக்குது. நீங்களும் வந்து வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து சூடாக வந்து குடிக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும்.
All your payments in one place.
Master drink.
There's so many different options.
For your customers to take, and you're a business, so you need as many options for your customers as possible.
How is it?
Super.
So if you are ready to take your give it a
Sure. நானும் வந்து குடிச்சு பார்த்துட்டு அன்னைக்கு நம்ம குடிச்சோம்ல அங்கே உள்ள டீ மாதிரி இருக்கா அப்படின்னு சொல்கிறேன்.
this year, so I'm painting these ornaments Dixie Dolls Art Paint in the color Yankee Blue.
How much master tasty?
It matches perfectly with this blue that I
ம் சூப்பராக இருக்குங்க. நம்ம அன்னைக்கு அங்கே குடிச்சோம்ல அதை விட வந்து நான் பண்ணது சூப்பராக தாங்க இருக்கு.
then I was.
Kashmiri style kahwa tea குடிக்கிறதுக்கான நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்கு. முக்கியமான மூணு பெனிஃபிட்ஸ் என்ன அப்படிங்கிறத மட்டும் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் பெனிஃபிட்டுங்க, காஷ்மீரி kahwa tea கண்டினியூஸா குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா வெயிட் லாஸ் வந்து ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. நானுமே வந்து ட்ரை பண்ணணும் அப்படின்னு இருக்கேன். ட்ரை பண்ணிட்டு என்ன அப்படிங்கிறத உங்களுக்கு நான் வர்ற வீடியோக்கள்ல சொல்றேன். ரெண்டாவதா வந்து இந்த மாதிரி அக்னி ப்ரோன் ஸ்கின் வந்து இருக்கவங்க கண்டினியூஸா குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா அக்னி வந்து குறையும் அப்படின்னு சொல்றாங்க. மூணாவதுங்க ஸ்ட்ரெஸ் ரிலீஃப். ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் வந்து இப்ப இருக்க காலகட்டத்துல நிறையவே இருக்கு. அதிகமான ஸ்ட்ரெஸ் இருக்கவங்க kahwa tea கண்டினியூஸா குடிச்சிட்டு வர்றதுனால ஸ்ட்ரெஸ் வந்து ரிலீஃப் ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப நான் சொன்னேன்ல, இந்த மூணும் வந்து முக்கியமான பெனிஃபிட் kahwa tea குடிச்சிட்டு வர்றதுனால. நீங்களும் மறக்காம உங்களோட வீட்டுல kahwa tea வந்து ட்ரை பண்ணி பாருங்க. பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கறதையும் கமெண்ட்ல வந்து தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் கூட பண்ணிருங்க. Thanks for வாட்சிங். Thank you so much and take care.